குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். முதல் செய்தி, குவைத் சிறைகளில் தற்போது ஆறாயிரத்தி ஐநூறு கைதிகள் இருப்பதாகவும் இதில் ஆயிரம் வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தப்படுவதற்கு காத்திருப்பதாகவும் குவைத் அரசு அதிகாரி தெரிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் போக்குவரத்து போலீசார் நேற்று வியாழக்கிழமை விடியற்காலையில் பல்வேறு முக்கிய நெடுஞ்சாலைகளில் ஆய்வை மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு விதிமீறல்கள் வழங்கப்பட்டு பதினோரு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் பல கவர்னேட்டுகளில் தீ பாதுகாப்பு மற்றும் தடுப்பு தேவைகளை பூர்த்தி செய்ய தவறியதற்காக இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கடைகளை குவைத் தீயணைப்புத்துறை பூட்டி சீல் வைத்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் நேற்று ஜலீபுல் சூக் பகுதியில் ஒரு வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீயை குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் கட்டுப்படுத்தியுள்ளனர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த ஒரு மரண அறிவிப்பு. தமிழ்நாடு திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சாகுல் ஹமீது, இவருடைய வயது நாற்பத்தி ஒன்பது. இவர் கடந்த புதன்கிழமை அதான் மருத்துவமனையில் வஃபாத்தாகிவிட்டார்கள். இவருடைய ஜனாசா எத்திகாட் விமானம் மூலம் சென்னை சென்றடைந்தது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.